You a dangerous girl. Those eyes looking up at
Hey hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் தான். நம்ம வந்து என்றைக்குமே ட்ரெயினில் போகிற vlog வந்து நம்ம போடுவோம். பட் வந்து ட்ரெயினில் ஏதாவது கண்டென்ட் இருந்தால் ட்ரெயின் vlog போடுவோம். அப்படி இல்லைனா நம்ம ட்ரெயின் vlog போட மாட்டோம். அது என்னோடய ஃப்ரெண்டு, நானும் என் ஃப்ரெண்டும் சும்மா ஸ்னாப் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் ஸ்னாப் எடுத்துக்கிட்டு சும்மா நம்ம வந்து பிக் எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து முடித்து ஒரு அலப்பறைலாம் பண்ணி முடித்து இந்த வீடியோஸ் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஏற்கனவே. நீங்கள் பார்க்கலன்னா அதை போய் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. தென் வந்து நான் வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் நானும் எங்கள் டேடியும் வந்து ஒரு ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். நான் வந்து ரெகுலராக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ட்ரெயினில். ரெகுலராக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் தேவைப்படும். ஸோ வந்து ஸ்நாக்ஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ கிளம்புன இடம் தான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போனது. நான் வந்து இந்த வீடியோவில் கிளம்பிட்டேன். நாங்கள் ஸ்நாக்ஸ் வந்து வண்டியில் தான் வாங்கலாம்னு சொல்லி போயிருந்தோம். நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து என்னென்ன வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கினோம் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். நான் வந்து வீல் சிப்ஸ் வாங்கியிருந்தேன். வீல் சிப்ஸ் எதுக்குன்னா நம்ம சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்காக வீல் சிப்ஸ் வாங்கியிருந்தேன். தென் உருளைக்கிழங்கு சிப்ஸும் வாங்கியிருந்தேன். உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஒரு பேக்கெட்டு. அப்புறம் வந்து குச்சி சிப்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து பட்டாணி பட்டாணி வந்து ஒரு சின்ன பேக்கெட் தான் வாங்கியிருந்தேன். பெருசு வந்து ரொம்ப ஹெவி காஸ்ட்லியாக இருந்தது அதனால. தென் வந்து இது வந்து பிஸ்கெட்டு. இந்த பிஸ்கெட் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து குச்சி சிப்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னா அந்த குச்சி சிப்ஸ் வாங்கியிருந்தேன். திருப்பி இன்னொரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கியிருந்தேன். இது வெள்ளை பிஸ்கெட் பேக்கெட்டு, அது ராகி பிஸ்கெட் பேக்கெட்டு. உங்களுக்கு இந்த பிஸ்கெட் பேக்கெட் பிடிக்கும்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் இந்த கேக் வாங்கியிருந்தேன். இது வந்து டீ கடையிலலாம் சேல் பண்ணுவாங்க அது மாதிரி கேக். இது வந்து கார்னு கார்ன் வந்து சூப் மேலே போட்டு சாப்பிட்றது. தென் வந்து இந்த ஒரு பட்டாணி வாங்கியிருந்தேன். இன்னொன்றும் பட்டாணி பேக்கெட் வாங்கியிருந்தேன். இது வந்து தேங்காய் பிஸ்கெட்டு. தென் வந்து இன்னொரு கடலையும் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இன்னொரு பட்டாணி பேக்கெட்டும் வாங்கியிருந்தேன். தென் வந்து தென் வந்து வீல் சிப்ஸ் வாங்கியிருந்தேன். இது மட்டும்தான் இப்போதைக்கு நான் வாங்கியிருந்தேன் இன்றைக்கி. உங்களுக்கு வந்து இதோடய ப்ரைஸ் வந்து தேவைன்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ப்ரைஸ் சொல்கிறேன். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கியிருந்தேன். எங்கள் டேடி வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. தென் வந்து இது வந்து ஓவராலாக லோ ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ வந்து கவலை இல்லை. அதனால் வந்து நாங்கள் குட்டி குட்டியாக வாங்கியிருந்தோம். எல்லாமே நான் வந்து டப்பாவில் போட்டு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ். தென் வந்து நான் எல்லாத்தையுமே டப்பாவில் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெண்டு பெரிய பேக்கெட்டையும் வந்து உள்ளே வச்சுட்டு தென் வந்து இந்த சிப்ஸ் மேலே எனக்கு பத்துச்சு. பட் இந்த குட்டி குட்டி பேக்கெட்லாம் எங்கே போடுறது அப்படின்னு தெரியல. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன்னா அந்த குட்டி குட்டி பேக்கெட்டை டப்பா மேலேயே வச்சுட்டேன். இது எல்லாமே மேலே வச்சுட்டு தென் எனக்கு வந்து கேக்குக்கு ப்ளேஸ் பத்தலை. ஸோ வந்து நான் கேக்கை என்ன பண்ணிட்டேன்னா கேக்கை வச்சு பார்த்துட்டு அது மூடி பார்த்தேன். அப்போ வந்து சிப்ஸ் உள்ளே போகல, சிப்ஸ் உள்ளே போகல, நொறுங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து பிடுங்குற மாதிரி இருக்கறனால நான் அதை வைக்கல, அதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கேக்கை நான் வெளியே வச்சுட்டு இதோட வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஜங்க் ஃபுட்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடாதீங்க. நான் சும்மா எப்பயாவது சாப்பிட்றதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இதை கண்டினியூலாம் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.